இயேசுவின் நாமத்தினாலே உடைய வல்லமையினால் ஒருவரை நிரப்பும் ஐயா, வரங்களினால் அவரை நிரப்பும் ஐயா. கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்க விடுதலை உண்டு, அங்க விடுதலை உண்டு. இப்போது சரீரத்திலே விடுதலை இல்லாமல் இருக்கிற ஒவ்வொரு சரீரத்தின் மேலும் தேவனுடைய வல்லமை இறங்குவதாக, பரிசுத்த ஆவியானவரின் அக்கினி இறங்குவதாக, இறங்குவதாக தகப்பனே, இறங்குவதாக தகப்பனே. உடைய ஜீவன் இறங்குவதாக, உடைய மகிமையின் பிரசன்னம் இறங்குவதாக. ஆண்டவரே, அன்று பவுலோடு கூட இருந்த அற்புத அடையாளங்களை செய்தீர் தகப்பனே. பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தருளினார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்று அவர் சொன்ன அதே இயேசுவின் நாமத்தினாலே நான் கட்டளையிடுகிறேன். ஆண்டவரே, எல்லா வியாதி பலவீனங்களை கொண்டு வருகிற சத்துருவின் கிரியைகளை, எல்லா கட்டுகளையும், எல்லா பிசாசின் வல்லமைகளையும், எல்லா அதிகாரங்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் கடிந்து கொள்கிறேன். எல்லா வியாதிகளும் வெளிவர நாமத்தினாலே, பலவீனங்கள் வெளிவரட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே, பிசாசின் கட்டுகள் அறுந்து இயேசுவின் நாமத்தில் விழும்படியாக நான் ஜெபிக்கிறேன். குடும்பத்திற்கு விரோதமாக, அவருடைய சபைகளுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா பொல்லாத ஆவின் கிரியைகளும் இயேசுவின் நாமத்தில் உடைக்கப்படுவதாக. Heal in the name of Jesus. Be removed in the name of Jesus. Be removed in the name of Jesus. Every evil spirit come out in Jesus Christ's name. ஆண்டவரே, எல்லா கால்களும் கரடுகளும் பலன் கொள்ளட்டும் ராஜா. 2000 வருடங்களுக்கு முன்பதாக நீர் செய்த அற்புத அடையாளத்தின் வல்லமை இன்றும் உமக்கு குறைந்து போகவில்லை. இன்று இயேசுவின் நாமத்தில் அந்த வல்லமை இறங்கி வரட்டும், அந்த அதிகாரம் இறங்கி வரட்டும் ராஜா, இறங்கி வரட்டும் ஐயா. தேவ பிரசன்னம் இறங்கி வரட்டும் ராஜா. கர்த்தருடைய பிரசன்னத்தினாலே பர்வதங்கள் மெழுகு போல உருகி போகும் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் பர்வதங்கள் மெழுகு போல உருகுவதாக. In the name of Jesus. In the name of Jesus. எந்த விதத்திலும் சாத்தான் நுழையாதபடிக்கு பரிசுத்த ஆவி தவிர மற்ற இருக்கிற எல்லா பிசாசின் ஆவிகளும் இயேசு கிறிஸ்துவின் அதிகார நாமத்தில் வெளிவரும்படியாக நான் கட்டளையிடுகிறேன் தகப்பனே. ஆண்டவரே, உமக்கு நன்றி, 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 நன்றி அப்பா, நன்றி அப்பா. அப்பா உமக்கு நன்றி, நன்றி, நன்றி தகப்பனே. இந்த இரவு வேளையிலே தேவரீர் நீர் செய்கிற அற்புதங்களுக்காக நன்றி, அடையாளங்களுக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, உமக்கு கோடான கோடி நன்றி நாங்கள் ஏறெடுக்கிறோம். இன்னும் நீர் செய்ய போகிற மகா பெரிய காரியங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஆண்டவரே, இந்த வேளையில கூட ராஜா, இந்த ஜெபத்தில் கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலும் தேவ பிரசன்னம் இறங்கி வரும்படியா நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கு தேவ குமாரன் இந்த உலகத்தில் வெளிப்பட்டார் என்று வேத புத்தகம் சொல்லுகிறது அப்பா. பிசாசின் கிரியைகளை அழிக்கிற வேலையை ஆண்டவர் எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிறீர் தகப்பனே. நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற அதிகாரத்தின்படியினாலே பிசாசினால கட்டப்பட்டிருக்கிற எல்லா மக்களும் விடுதலை அடையட்டும் ராஜா.
ஆண்டவரே, அது எப்படிப்பட்ட கட்டுகளாக இருந்தாலும், பலவீனங்களாக இருந்தாலும், கடன் சுமையாக இருந்தாலும், வியாதியாக இருந்தாலும், பைனான்சியல் ப்ராப்ளமா இருந்தாலும், இயேசுவின் நாமத்தில் உடைக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, இப்பொழுது ராஜா, இப்பொழுது ஒரு மாற்றம் ஒவ்வொரு மத்தியிலும் வரும்படியா நான் ஜெபிக்கிறேன். நன்றி, நன்றி.
Heal in the name of Jesus. Heal in the name of Jesus. எல்லா அசுத்த ஆவியின் வல்லமைகளும் இயேசுவின் நாமத்தில் வெளிவரட்டும். இயேசுவின் அவர்கள் இருக்கும் இடத்தில் தேவ பிரசன்னம் இறங்கட்டும், தூதர்கள் இறங்கட்டும். ஆண்டவர் பெதஸ்தா குளம் கலக்கப்பட்டது போல அவர்கள் இருக்கும் இடங்கள் கலக்கப்படுவதாக, சபை கலக்கப்படுவதாக. Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. இயேசுவின் நாமத்தில் சுகம் உண்டாவதாக. அவருடைய இருதயத்தில், நுரையீரலில்.
எங்களை நினைவு கூறும் ஐயா, எங்களை நினைவு கூறும் ஐயா. வேதம் சொல்லுகிறது, அன்று பர்த்திமேயு கூப்பிடும் பொழுது, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று பர்த்திமேயு கூப்பிடும் பொழுது எப்படி நீர் இறங்கினீரோ அப்படியே இன்று உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருவருக்கும் நீர் இறங்குவீராக தகப்பனே, நீர் இறங்குவீராக ராஜா. ஆண்டவரே, வியாதியின் மத்தியில கூப்பிடுகிறவர்களுக்கு நீர் இறங்கும், பலவீனத்தின் மத்தியில் கூப்பிடுகிறவர்களுக்கு நீர் இறங்கும், கடன் பிரச்சனை மத்தியில் கூப்பிடுகிறவர்களுக்கு நீர் இறங்கும், பிசாசின் கட்டுகளின் மத்தியில் கூப்பிடுகிறவர்களுக்கு நீர் இறங்கும் ஐயா, நீர் இறங்கும் ஐயா, நீர் இறங்கும் ஐயா. நீர் மனம் இறங்கினால் ரட்சிப்பு உண்டு தகப்பனே, நீர் மனம் இறங்கினால் விடுதலை உண்டு ராஜா, நீர் மனம் இறங்கினால் சுகம் உண்டு அப்பா, நீர் மனம் இறங்கினால் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் எல்லா அந்தகார வல்லமையிலிருந்தும் விடுதலை உண்டு தகப்பனே. இன்று நீர் இறங்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ராஜா. நன்றி, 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 நன்றி தகப்பனே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. நீர் செய்த எண்ணில்லா நன்மைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஆண்டவரே, இந்த வேளையிலே கூட பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ராஜா. ஒவ்வொரு பலவீனத்திற்காக நீர் சிலுவையை சுமந்து தீர்த்து விட்டபடியினாலே எல்லா பலவீனங்களும் இயேசுவின் நாமத்தினால் வெளியேறுவதாக, எல்லா பலவீனங்களும் இயேசுவின் நாமத்தில் வெளியேறுவதாக, எல்லா வியாதிகளும் இயேசுவின் நாமத்தில் வெளியேறுவதாக தகப்பனே. ஆண்டவரே, பலவீனப்படுத்துகிற பொல்லாத ஆவியின் எல்லா வல்லமைகளையும் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினால் கடிந்து கொள்கிறேன் அப்பா. ஆண்டவரே, பரிபூர்ண சுகம் உண்டாவதாக, பரிபூர்ண நலம் உண்டாவதாக தகப்பனே. நன்றி, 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 நன்றி.
ஜெபத்திற்கு அல்லது அற்புதத்திற்கு தூரம் ஒரு தடையே கிடையாது. நீங்கள் ஒருவேளை எந்த இடத்துல இருக்கலாம், நீங்கள் இருக்கிற இடம், நான் இருக்கிற இடத்துல இருந்து எவ்வளோ தொலைவில் இருக்கலாம், எந்த தேசமாக கூட இருக்கலாம், கவலைப்படாதிருங்க. எல்லா இடத்திலும் கிரியை செய்ய அவர் வல்லவர்.
உங்கள் மத்தியில் அவர் கிரியை செய்வார். ஜெபிக்கிற வேளையில் உங்கள் கட்டுகளை அவர் அறுப்பார். ஜெபிக்கிற வேளையில் உங்கள் காயங்களை மாற்றுவார். ஜெபிக்கிற வேளையில் உங்களை எழும்பி நடக்க பண்ணுவார். ஆம், நான் விசுவாசிக்கிறேன். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். நான் ஜெபிக்கிற நேரத்தில் தேவன் உங்களை விடுவிப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் என்னோடு கூட சேர்ந்து விசுவாசத்தோடு ஜெபியுங்க. அற்புதத்தை இன்றே ருசி பாருங்க. அருமை இரட்சகனே, அருள்நாதர் இயேசுவே, இந்த இரவு வேளையில் உம்மை நோக்கி பார்த்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரும் பாக்கியவான்களாய் மாறுவதாக, இயேசுவின் நாமத்தினால் மாறுவதாக. அப்பா, கடந்த வருடம் முழுவதும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்தீரே. உம்முடைய நல்ல நாமத்திற்கு கோடா கோடி ஸ்தோத்திரம் ஐயா, கோடா கோடி ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நாளில் உபத்திரவத்தோடு பாரத்தோடு இருக்கிற மக்களை பார்த்து நீர் சொல்லுகிற வார்த்தை தான் இந்த வார்த்தை. நீதியை சரிக்கட்டும் நாள் என் மனதில் இருந்தது, என்னுடையவர்களை மீட்கும் வருஷம் வந்தது என்று சொல்லி, ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை மீட்கும் வருஷம் வந்திருக்கிறபடியினாலே இயேசுவின் நாமத்தில் அவர்கள் வியாதியிலிருந்து மீட்கப்படுவார்களாக. இயேசுவின் நாமத்தில் இதை பார்த்து கொண்டிருக்கிற, இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவர் மேலும் இயேசுவின் சுகமளிக்கும் வல்லமை இறங்குவதாக, சுகமளிக்கும் வல்லமை இறங்குவதாக. In the name of Jesus, in the name of Jesus, இயேசுவின் நாமத்தினாலே கால்கள் இருக்கிற எல்லா வலிகளும் வேதனைகளும் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. வயிற்று பகுதியில் இருக்கிற எல்லா பலவீனங்களும் நோய்களும் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. நடக்க முடியாத கால்கள் எழும்பி நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. Thank you Lord Jesus, thank you Lord Jesus. உடம்பில் இருக்கிற எந்த சோர்வுகளாக இருந்தாலும், எப்படிப்பட்ட பலவீனங்களாக இருந்தாலும், எத்தனை வருட வியாதிகளாக இருந்தாலும் அவைகளை இயேசுவின் நாமத்தில் நான் கடிந்து கொள்ளுகிறேன். இயேசுவின் நாமத்தில் வெளியே போ என்று கட்டளையிடுகிறேன். Thank you Lord Jesus. அப்பா, ஒவ்வொருவர் மேலும் தேவ பிரசன்னம் இறங்கி வரட்டும். சுகமளிக்கிற வல்லமை இறங்கி வரட்டும். அபிஷேகம் இறங்கி வரட்டும். பலர் அபிஷேகத்திற்காக விடாப்பிடியாக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள் தகப்பனே. அவர்கள் மேல் உங்களுடைய அபிஷேகம் இறங்கி வருவதாக.
In the mighty name of Jesus. The mighty name of Jesus. பார்வை குறைபாடுகள் விடுவிக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தில். செவி திறன்கள் திறக்கட்டும் இயேசுவின் நாமத்தில். Thank you Jesus. Thank you Jesus. Thank you Jesus. மகிமை இறங்குவதாக, மகிமை இறங்குவதாக. In the name of Jesus. மகிமை இறங்குவதாக, விடுவிக்கிற வல்லமை இறங்கி வருவதாக, ஒவ்வொருவர் மேலும் இறங்குவதாக. Thank you Jesus. Thank you Jesus. நன்றி சுவாமி. அப்பா, அப்படியே நீர் விடுவிப்பதற்காக நன்றி, விடுவிப்பதற்காக நன்றி, விடுவிப்பதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் விடுவிப்பதற்காக நன்றி. Thank you Lord Jesus. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எல்லா பிசாசின் அந்தகார வல்லமைகளையும் இயேசுவின் நாமத்தில் நான் இப்போது கடிந்து கொள்கிறேன். வேதம் சொல்கிறது, பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவகுமாரன் உலகத்தில் வெளிப்பட்டார் என்று. ஆண்டவரே, இந்த நாளிலும் பிசாசின் கிரியைகள் மூலமாக பாதிக்கப்பட்டிருக்கிற யாராக இருந்தாலும் அவர்களுக்காக இப்போது நான் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் சர்வ லோகத்தின் வல்லமை அவர்கள் மேல் இறங்கி வருவதாக. இயேசுவின் வல்லமை இறங்கி வருவதாக. பிசாசின் கட்டுகள் எல்லாம் அறுக்கப்படுவதாக இப்பொழுது இயேசுவின் நாமத்தில். பரிபூர்ண சுகம், பலன், விடுதலை கிடைக்கட்டும். நீர் அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் உங்களை விடுதலை ஆக்கியிருக்கிறார். ஆண்டவர் உங்களை மீட்டு இருக்கிறார். ஆண்டவர் உங்கள் கண்ணீரை துடைத்திருக்கிறார். ஆகவே மனமகிழ்ச்சியோடு இருங்க, மகிழ்ச்சியா இருங்க, கவலைப்படாதிருங்க. கர்த்தருக்கு நன்றி.
அவருடைய ரத்தம் அதை முற்றிலுமாக கழுவி சுத்திகரிக்கும். அவருடைய ரத்தம் முற்றிலுமாக உங்களை குணமாக்கும். எல்லா வாய்கள் திறந்து செபித்து இந்த ஆராதனை முடிக்க போகிறோம். எல்லா வாய்கள் திறந்து நல்லா ஜெபம் பண்ணுங்க. நீங்க ஜெபிக்க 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 உங்களுக்கு ஒரு அனல் பற்றி எழும்பி பிசாசின் அலங்கங்கள் எல்லாம் நிர்மூலமாக்கும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்பா, இப்போது வியாதியோடும் பலவீனத்தோடும் வந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கல்வாரி சிலுவையின் ரத்தம் ஒவ்வொருவர் மேலும் சிந்தப்படும்படியாக, அந்த ரத்தம் ஒவ்வொரு வலிகளையும் கழுவும்படியாக, ஒவ்வொரு வியாதிகளையும் கழுவும்படியாக, ஆண்டவர் வயிற்று பகுதியில இருக்கிற எல்லா வியாதிகளையும் கழுவும்படியாக ஆண்டவரே இப்போது நான் கட்டளையிடுகிறேன் தகப்பனே. ஆண்டவரே, அடிக்கடி அஜீரண கோளாறுகளை உண்டாக்குற பிரச்சனை.
உண்டாக்குகிற பிசாசின் கிரியைகளை இயேசுவின் நாமத்தால் கடிந்து கொள்ளுகிற ராஜா. டிப்ரெஷனை உண்டாக்குகிற பிசாசை இயேசுவின் நாமத்தால் கடிந்து கொள்ளுகிற தகப்பனே. ஆண்டவரே, அநேக இடத்துக்கு போயாச்சு, அநேக ஜெபங்கள் செய்தாச்சு, அநேக காணிக்கைகள் கொடுத்தாச்சு, இதுவரையிலும் எனக்கு சுகம் கிடைக்கல, பலன் கிடைக்கவில்லை என்று யோசிக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் என்று இறங்குகிறார். இதுவரைக்கும் யூடியூப்ல அநேக மெசேஜஸ் நான் பார்த்துட்டேன், டிவில அநேக ஊழியக்கார மெசேஜஸ் நான் பார்த்துட்டேன். ஒவ்வொரு முறையும் ஒரு தாகத்தோடு உட்கார்ந்து ஏமாற்றத்தோடு நான் எழுந்திருக்கிறேன் என்று நீங்க சொல்லலாம். ஆனால் இன்று கர்த்தர் உங்களுக்கான வழிகளை திறக்கிறார். இன்று உங்களுக்கான பலவீனத்தை மாற்றுகிறார். ஹல்லேலூயா. இப்போது நீங்க ஜெபிக்கிற வேளையில உங்களுடைய தலையின் மேல கர்த்தருடைய ஆவியின் வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. அது அக்கினி இறங்கி கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. Touch everyone, Lord. Touch everyone, Lord. Heal everyone, Lord. ஒவ்வொருவரையும் குணமாக்கும். இயேசுவின் நாமத்தில் நான் கடிந்து கொள்ளுகிறேன். எல்லா வியாதிகளையும் கடிந்து கொள்ளுகிறேன். பலவீனங்களை கடிந்து கொள்ளுகிறேன். பிசாசின் கிரியைகளை கடிந்து கொள்ளுகிறேன். இப்போது அவர்கள் சுகம் அடையட்டும் ராஜா. இந்த சாட்சியின் பகுதிக்குள்ளாக.